வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்கு 2026 புத்தாண்டு பலன் இந்த ஒரு வருஷத்துக்கு எப்படி இருக்கும் கன்னி ராசிக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்கிறோம். அதாவது சனீஸ்வரர், வருட கிரகங்களான சனீஸ்வரர் ராசிக்கு 7வது இடத்துல இருப்பார். ராகு கேது, கேது 12ஆம் இடத்துலயும் ராகு 6வது இடத்துலயும் இருக்கும். குரு பெயர்ச்சி 10வது இடத்துல, 11வது இடத்துல, 12வது இடத்துல, இது மாதிரி மாறி மாறி இருக்கிற இந்த ஒரு வருட காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பொதுவா ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் 6ல இருக்கிற ராகுவும் பெரிய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு அந்த சப்போர்ட் இருக்க தான் போகுதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க போறது இல்லை. அதனால எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை இதெல்லாம் அடியோட அழியும். 6ல ராகு இருக்கிறது, கேதுல 12ல இருக்கிறதும் பிரச்சனை இல்லாம உங்களுக்கு ஸ்மூத்தாவே போகும். இந்த சனீஸ்வரர் 7வது இடத்துல இருக்கிறது எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னா, 7ஆம் இடங்கிறது கூட்டு, நண்பர்கள், மன வாழ்க்கை, புகழ் இதெல்லாம் சொல்ற இடம். பட் இந்த இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறது அப்படிங்கிறது அது குருவோட மனையில இருக்காரு. கடகத்துக்கு ஜூன் 2ஆம் தேதி வந்தா 11ஆம் இடத்துக்கு குரு வந்து உங்களுக்கு சனீஸ்வரரை குரு பார்ப்பார். அப்படி குரு பார்க்கறதுனால சனீஸ்வரரால பெரும் பாதிப்பு ஒன்றும் இருக்க போறது இல்லை. அதனால இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றதும், 12ஆம் இடத்துக்கு வர்றதும், திரும்பவும் 11ஆம் இடத்துக்கு போறதும் உங்களுக்கு குருவாலையும் நற்பலன்கள் தான் நடக்க போகுது. சனீஸ்வரரால பெரும் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சனி 7வது இடத்துல இருக்கிறதுனால லக்னத்தை பார்க்கும், லக்னத்து ராசியை பார்க்கும். ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் லேசினஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சோம்பேறித்தனம் இதெல்லாம் இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கூட்டு, புகழ் இதெல்லாம் கொஞ்சம் மங்க செய்யும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனீஸ்வரரை வழிபாடு பண்றது, பைரவரை வழிபாடு பண்றது, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றது, விநாயகர் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு இதெல்லாம் பண்றது மூலியமா உங்களுக்கு சனியோட தாக்கம், நெகட்டிவ் தாக்கம் இல்லாம நீங்க அதுல இருந்து விடுபடுறதுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சாலே சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதான். அதனால கண்டகச்சனிக்கு பெரும் பாதிப்பு இல்லை, குருவோட பார்வையிலையும் குருவோட மனையிலையும் இருக்கிறதுனால. பட் அதே டைம்ல அந்த இடத்துல உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல சுபகிரகங்களான சுக்கிரனோ குருவோ புதனோ இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்தது அப்படின்னா நான் சொல்றதை விட நற்பலன்கள் அதிகமா நடக்கும், நற்பலன்களே நடந்துரும். ஒருவேளை அந்த இடத்துல ஜனன காலத்துல உங்களுக்கு ராகுவோ கேதுவோ செவ்வாயோ இதெல்லாம் இருந்தது, பாவகிரகங்கள் இருந்ததுன்னா நான் சொல்றது பலனை விட பாதிப்போட அளவு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால இதுக்கு அன்னதானம் பண்றது மூலியமா அந்த கர்ம வினையை குறைச்சிக்கலாம், கரைச்சிக்கலாம். தீபம் ஏத்துறது மூலியமா பலன்கள் மாறும். திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது மூலியமாவும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஊனமுற்றவங்க, வசதி இல்லாதவங்களுக்கு தர்மம் பண்ணலாம். பட் பொதுவா 7ல சனி இருக்கும் போது கல்யாணம் பண்றதுக்கு பொருத்தம் பார்க்கும் போதெல்லாம் அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பொருத்தம் பார்த்து சரியா பண்ணிக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அந்நியத்துல இருக்கிறவங்க தான் மன வாழ்க்கை அமையறதுக்கான, 7ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருந்தா அந்நியத்துலதான் கணவரோ மனைவியோ அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது தான். படிப்பு அப்படிங்கும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். முயற்சி மெய்வருத்த கூலி கொடுக்குங்கிற மாதிரி கொஞ்சம் கடுமையான உழைப்பு போட்டால் வெற்றி கிடைக்கும். இது உழைப்புங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்காக தொழிலதிபர்களாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் இது உழைப்பை அதிகமாக கடுமையான உழைப்பு போட்டால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால 2026 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்களும் அதிகமாகவும் சோதனைகள் கம்மியாகவும் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு மனசார வாழ்த்துறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.